அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் விதமாக சென்னையில் தன்னார்வலர்கள் விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்தனர். உதவித்தான் பிறந்தோம் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் சென்னை முகப்பேரில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி சுவரில் விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்தனர். பிளாஸ்டிக் ஒழிப்பு, சுகாதாரம், குடிநீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையப்பட்டன. அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக செயல்படுவது குறித்தும் அங்கு இலவசமாக தரமான கல்வி அளிக்கப்படுவது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
விழிப்புணர்வு ஓவியம், அதாவது இப்பொழுது மக்களின் கவனம் எல்லாமே தனியார் பள்ளியில் தனது பிள்ளைகளை சேர்ப்பது தான். ஆனால் அரசு பள்ளியின் கவனம் தற்போது சற்று கம்மியாக தான் இருக்குது. எனவே அரசு பள்ளியின் சுவர்களை சுத்தம் செய்து, அதாவது சுவர் ஒட்டி சிறுநீர் போன்ற அசுத்தத்தை தூய்மைப்படுத்தி விழிப்புணர்வு ஓவியம் வரைந்து வருகிறோம். ஏன் இந்த ஓவியம் வரைகிறோம் அப்படின்னா, விழிப்புணர்வு ஓவியம் வரைஞ்சோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து அரசு பள்ளி மேலே ஒரு கவனம் வரும். அதனால் வாரந்தோறும் மூணு வருஷமாக இதை வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஜே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.